வீரமங்கை வேலுநாச்சியார் விழாவின் புகழ் வணக்க பொதுக்கூட்ட விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய தென்னகத்தின் தளபதி, அகில இந்திய பசும்பொன் முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவர் பாசமிகு அண்ணன் ஏ எம் மூர்த்தி தேவர் அவர்களே, அகில இந்திய பசும்பொன் முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில பொறுப்பாளர் ஐயனார் அவர்களே, அவரோடு வருகை தந்திருக்கக்கூடிய மாவட்ட கழக செயலாளர் சுந்தர்ஜி அவர்களே, உங்கள் அனைவரையும் தென்னாடு மக்கள் கட்சியின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
அகில இந்திய பசும்பொன் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தென்னாட்டு வேங்கை தென்னாட்டு வேங்கை தாமிரபரணி பெற்றெடுத்த தங்கம் தாத்தா சேதுராம பாண்டியனின் பேரன் என்னுடைய சகோதரர், நானும் திருநெல்வேலிக்காரன் என்ற பெருமையோடு என்னுடைய சகோதரர் அண்ணன் திரு ஏ எம் மூர்த்தி தேவர் அவர்களை தென்னாடு மக்கள் கட்சியின் சார்பாக வருக வருக என வரவேற்பதில் பூரிப்படைகிறேன், பெருமை அடைகிறேன். அண்ணன் எங்கு சென்றாலும் படைகள் முன்னோக்கி செல்லும். அண்ணன் வீறு கொண்டு வருவார். அவர் சென்ற இடமெல்லாம் சிறப்பு பொங்கும். ஏழை எளியோருக்கு வாரி வழங்கும் பாரி வள்ளல், தாமிரபரணி போற்றும் தங்க மகன், கொங்கு நாட்டிற்கு வந்து வளம் சேர்க்க வந்த வேங்கையே உன்னை வருக வருக என வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன், பூரிப்படைகிறேன், சந்தோஷம் அடைகிறேன். தென்னாடு மக்கள் கட்சியின் சார்பாக உங்கள் வரவு நல்வரவாகுக.
இல்லை இல்லை என்ன நாகேந்திர சேதுபதி வந்துருக்குமா? வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். வந்துட்டார் அண்ணே, வந்துட்டார் உலகண்ணே. அவர் வரவேற்று விட்ருங்க.
தென்னாடு மக்கள் கட்சி நடத்தக்கூடிய வீரமங்கை வேலுநாச்சியார் விழா புகழ் வணக்க பொதுக்கூட்ட விழாவிற்கு தலைமை பொறுப்பேற்று இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய தென்னாடு மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் பாசமிகு சகோதரர் முகவை மாவீரன் கணேசத்தேவர் அவர்களே, இந்த விழாவினை சிறப்பு செய்வதற்காக தென்னகத்தின் தளபதி என்று என்றோ என்றைக்கும் பாசத்தோடு அழைக்கக்கூடிய அகில இந்திய பசும்பொன் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் ஏ எம் மூர்த்தி தேவர் அவர்களே, மேடையில் இருக்கக்கூடிய சமுதாய அமைப்புகளின் தலைவர்களே, சகோதர சகோதரிகளே, மேடையில் அமைந்திருக்கக்கூடிய முக்கிய தலைவர்களே, இன்று நடக்கக்கூடிய தென்னாடு மக்கள் கட்சியினுடைய வீரமங்கை வேலுநாச்சியார் விழா புகழ் வணக்க பொதுக்கூட்ட விழாவிற்கு வருகை தந்து சிறப்பு செய்வதற்கு ஒத்துழைப்பாகவும் உறுதுணையாகவும் இருக்கக்கூடிய தென்னாடு மக்கள் கட்சியினுடைய மாவட்ட கழக பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் நான் சார்ந்த முக்குலத்தோர் தேசிய கழகத்தின் சார்பாக மாலை கடந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, தேசியமும் தெய்வீகமும் எனது இரு கண்கள் என்று வாழ்ந்த தெய்வீக திருமகனார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருமகனாரை வணங்கி, இளைஞனே உன் உதிரத்தை கொடு, இந்த நாட்டிற்கு சுதந்திரத்தை பெற்றுத் தருகிறேன் என்று சொன்ன வங்கத்து சிங்கம் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களையும், என் முன்னோர்கள் வீரமங்கை வேலுநாச்சியார், மாமன்னர் மருது சகோதரர்கள், பூலித்தேவன், மூக்கியத்தேவர் அனைத்து என் முன்னோர்களையும் வணங்கி இன்று நடக்கக்கூடிய இந்த மாபெரும் புகழ் வணக்க பொதுக்கூட்ட விழா கொங்கு மண்டலத்தில் இவ்வளவு மிக சிறப்பாக கடந்த ஒன்பது ஆண்டு காலமாக தென்னாடு மக்கள் கட்சி நடத்துகிறது என்று சொன்னால் அதற்கு தென்னாடு மக்கள் கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளரும் அவரோடு துணை நின்று இந்த விழாவினை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட கழக பொறுப்பாளர்களே சேரும். ஏனென்றால் ஒரு விழா தென்னகத்தில் நடைபெறுகிறது என்றால் அங்கே நம் சமுதாயம் பெருவாரியாக இருப்போம். ஆனால் இந்த கொங்கு மண்டலத்தில் இரண்டரை லட்சம் பேர் உள்ள இந்த பகுதியில் நாம் ஒரு விழாவை நடத்துவது மிக கடினமாக இருக்கிறது. வருடந்தோறும் ஒவ்வொரு பிரச்சனைகளை சந்தித்து தான் இந்த விழாக்கள் எல்லாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த விழாவினை சிறப்பு செய்து முடித்து அதை நிம்மதியாக கடந்து செல்வதற்கு பெருமூச்சு விடணும். ஏன் தெரியுமா? ஒரு விழாவுக்கு காவல்துறை அணுகிறோம். அதற்கு பிறகு வரக்கூடிய பல பிரச்சனைகளையும் பார்க்குறோம். இந்த விழா நடந்து அந்த விழாவை சிறப்பு செய்வதற்கு நாம் பெரும் முயற்சி எடுத்தால் தான் அந்த விழாவை நடத்த முடியும். ஒரு காலகட்டத்தில் வீரமங்கை வேலுநாச்சியார் வெள்ளையர்களை எதிர்த்து போரிட்டார்கள். ஆனால் இன்றைக்கு வாழக்கூடிய, நம்மளோடு இருக்கக்கூடிய, நம்மளோடு பயணம் செய்யக்கூடியவர்களை எதிர்த்து போரிட்டால் தான் இந்த மாதிரி விழா நடத்த முடியும். வீரமங்கை வேலுநாச்சியாருடைய புகழை சொல்ல வேண்டுமென்றால், அன்றைய காலகட்டத்தில் தன்னுடைய நிலப்பரப்பில் ஆள எந்த ஒரு சக்திக்கும் இடம் கொடுக்கக்கூடாது என்று ஒரு பெண்ணாக இருந்து பெண்ணுரிமையை காக்க வேண்டும் என்று மருது சகோதரர்களுக்கு துணை நின்று வெள்ளையர்களை எதிர்த்து போரிட்டார். தன்னுடைய வீட்டுக்காரர் வெள்ளையர்களால் கொல்லப்பட்ட செய்தி அறிந்து திண்டுக்கல்லில் இருக்கக்கூடிய திப்பு சுல்தானுடைய படை தளபதிகளோடு சேர்ந்து வெள்ளையர்களை எதிர்த்து போரிட்டார். திப்பு சுல்தான் ஹைதர் அலியோடு சேர்ந்து அன்றைய காலகட்டத்தில் வெள்ளையர்களை எதிர்த்து போரிட்டு வெற்றி கண்டார். ஒரு பெண்மணியாக இருந்து இந்த நாட்டிற்கு சுதந்திரத்தை பெற்றுத் தருவதற்கு துணை நின்றவர்கள், இந்த சமுதாயத்தில் போற்றக்கூடிய வகையில் வாழ்ந்தவர்கள். இந்த விழாவிற்கு தலைமை தாங்கி சிறப்பு செய்வதற்கு வருகை தந்திருக்கக்கூடிய ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய சமஸ்தான சேதுபதி அண்ணன் ராஜா கே பி எம் நாகேந்திர சேதுபதி மன்னர் அவர்களை தென்னாடு மக்கள் கட்சியின் சார்பாக வருக வருக என அன்போடு அழைக்கிறோம். மாமன்னர் மருது சகோதரர்களுக்கு துணை நின்று அன்றைய காலகட்டத்தில் போரிட்டார்கள். ஒரு பெண்ணென்றும் பாராமல் தனக்கு நிலைத்த தீங்கினை எதிர்த்து போரிட்டவர் வீரமங்கை வேலுநாச்சியார். இன்று இந்த மேடையில் எதிர் எதிரே இருக்கக்கூடிய அனைத்து நாச்சியார்களுக்குமே ஒன்றே ஒன்று சொல்கிறேன், நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு வீரமங்கை வேலுநாச்சியாரினுடைய வீரத்தையும் அவர்கள் வாழ்ந்த காலகட்டத்தில் எதிர்த்து போரிடுவதற்கு மன உறுதியை கொடுத்த ஒரு வீரமங்கை வேலுநாச்சியாருடைய வரலாறுகளை அவர்களுக்கு சொல்லி வழங்கல்.
இன்றைக்கு இருக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு குழந்தைகள் தங்களுடைய முன்னோர்கள் யார், அவர்களுடைய வீரம் என்ன அப்படிங்கிற தெரிஞ்சுக்கிறதே பெரிய அரிதாக இருக்குது. ஏன்னா நம்ம சொல்லிக் கொடுத்து வளர்க்கறதில்ல. வீரமங்கை வேலுநாச்சியாருடைய அந்த வீரத்தை நாம் என்றெல்லாம் நம் குழந்தைகளுக்கு ஊட்டி வளர்க்கிறோமோ அந்த குழந்தைகள் எல்லாம் நம் முன்னோர்களையும் வீரமங்கை வேலுநாச்சியாருடைய அந்த வீரத்தையும் அறிந்து கொண்டு வெளியில் செல்வார்கள். அவர்களுக்கு ஒரு நிகழ்வுகளை ஏற்பட்டாலும் அந்த இடத்தில் அவர்கள் எப்படி அதை சமாளித்து வெளியே வருவதற்கான ஒரு முன்னுதாரணம் தான் வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்கள். ஒரு சமுதாயத்தினுடைய பிரதிநிதிகளாகத்தான் இன்றைக்கு அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். தேவர் திருமகனாரை ஒரு ஜாதிய வட்டத்திற்குள் அடைத்து இந்த தமிழ்நாட்டில் ஒரு சிலர் மேடைக்கு மேடை தவறாக சித்தரித்துக் கொண்டிருக்கிறார்கள். தென்னாடு மக்கள் கட்சி நடத்தக்கூடிய இந்த பொதுக்கூட்ட விழாவிற்கு வருகை தந்து சிறப்பு செய்வதற்காக இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய ராமநாதபுரம் சமஸ்தான சேதுபதி மன்னர் ராஜா K P M Nagendra Sethupathi அவர்களை தென்னாடு மக்கள் கட்சியின் சார்பாகவும் இங்கே இருக்கக்கூடிய அனைத்து பொறுப்பாளர்கள் சார்பாகவும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். தென்னாடு மக்கள் கட்சி நடத்தக்கூடிய இந்த விழாவிற்கு சிறப்பு செய்வதற்கு வருகை தந்திருக்கக்கூடிய ராமநாதபுரம் மாவட்ட பொதுச் செயலாளர், பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட பொதுச் செயலாளர் அண்ணன் எம் ஆத்மகார்த்தி அவர்களே, உங்களை அன்போடு இருகரம் கூப்பி வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். மேடைக்கு முன்னாடி இருக்கவங்களாம் கொஞ்சம் உட்காருங்க. அந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி நிற்கிற இளைஞர்கள்லாம் முன்னாடி வாங்க. சகோதரர்கள்லாம் அப்படியே முன்னாடி உட்காந்திங்கன்னா கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும். எல்லாத்துக்கும் ஒரு இது இல்லாமல் இருக்கும். முன்னாடி உட்காருங்க, சேர் போட்டிருக்கு, உட்காருங்க. தமிழ்நாட்டில் வந்து தெய்வீக திருமகனாரை ஒரு சாதிய கட்டமைப்புக்குள் கொண்டு வரக்கூடிய, அவரை ஒரு சாதிய கட்டமைக்குள் கட்டமைப்புக்குள் பேசக்கூடிய நிலைமை தமிழ்நாட்டில் நிறையா இருக்குது. நான் ஒன்னே ஒன்று சொல்கிறேன். தேவர் திருமகனார் அவர்கள் அனைத்து சமுதாயத்தையும் வாழ வைத்த ஒரு தெய்வம், அனைத்து சமுதாயத்திற்கும் தன் சொத்து எல்லாத்தையும் எழுதி வைத்த ஒரு தெய்வம். ஆனால் ஒரு சிலர் ஒரு குறிப்பிட்ட மாவட்டங்களில் ஆர்ப்பாட்டம் என்ற பெயரில் தேவர் திருமகனாரையும் முக்குலத்தோர் சமுதாயத்தையும் தொடர்ந்து இழிவாக பேசக்கூடிய செயல்பாடுகள் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கிறது. இந்த சூழ்நிலை அவர்களுக்கு யார் இந்த தைரியத்தை கொடுத்தது என்பதை நாம் திரும்பி பார்த்தோம் என்றால், நம் சமுதாயத்தினுடைய இளைஞர்கள் எல்லாம் அருவா கம்பு வேல் கம்பு எல்லாம் தூக்கிக்கிட்டு திரிஞ்சிட்டு அறிவாயுதத்தால் பேனாவை பாக்கெட்டில் சொருதி நம் தலைவர் பெருமக்களோ நம் முன்னோர்களோ நீ வேண்டாம், யாரோடையும் சண்டை சத்தம்னு போகாத, குடும்பத்தை பார், நம் சமுதாயத்திற்காக பணி செய் இப்படின்ட்டு பொறுமையாக தங்களை எல்லாம் தட்டி கொடுத்து வளர்த்த ஒரு காரணத்தினால் ரோட்டில் போகிறவன் வாரவன் மைக்கு பிடிச்சவன் எல்லாமே பேச வேண்டிய சூழ்நிலை. நேற்று பார்த்த ஆப்பநாட்டில் ஆப்பநாடு மறவர் சங்கம் முதுகுளத்தூரில் ஒரு ஆர்ப்பாட்டத்தை ரெடி பண்ணியிருந்தாங்க. தமிழ்நாடே திரும்பி பார்க்க ஒரு ஆர்ப்பாட்டம்னா தமிழ்நாடே திரும்பி பார்க்கக்கூடிய இடத்துல இருந்துச்சு நேற்று இந்த ஆர்ப்பாட்டம். ஏன் தெரியுமா? முக்குலத்தோர் ஒன்று கூடவில்லை, ஒரு இடத்தில் சங் சங்கமிக்க மாட்டார்கள் என்று பல கோணங்களில் நினைக்கக்கூடியவர்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்றேன், நாங்கள் என்றைக்கும் தாயா பிள்ளையா தான் இருப்போமே தவிர உன் எண்ணத்தின் ஈடுபாடுகள் எல்லாம் எங்களிடத்தில் செல்லாது. ஒருவன் தெய்வீக திருமகனாரை தேவையில்லாத ஒரு இடத்தில் தவறாக சித்தரித்தான் என்பதை காரணத்தை கொண்டு தமிழ்நாடு முழுவதும் அனைத்து சமுதாய இயக்கங்களும் மாவட்ட தலைநகரில் இருக்கக்கூடிய கமிஷனர் அலுவலகம், கலெக்டர் அலுவலகம் இப்படி கொண்டு போய் பெட்டிஷன் கொடுக்குறோம். என்ன சொல்கிறோம்? நாங்கள் வந்து ஒரு சமுதாயத்தை எதிர்த்து போரிடலை, நாங்கள் ஒரு சமுதாயத்தை எதிர்த்து வழக்கு கொடுக்கல. நாங்கள் என்ன சொல்கிறோம்? தேவர் திருமகனார், நாங்கள் தெய்வமாக வணங்கக்கூடிய தெய்வீக திருமகனாரையும் வங்கத்து சிங்கம் நேதாஜியையும் ஒருத்தன் தவறாக சித்தரிக்கிறான் என்றால் அவனை கைது செய்வதற்கு இந்த காவல்துறைக்கு என்னன்னு தெரியல.
சரி, நேற்று ஆப்பநாடுல கூடின கூட்டத்துக்கு பிறகு ராமநாதபுரம் மாவட்ட காவல்துறை சொல்லுது, இரண்டே நாள் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் அவனை கைது செய்து விடுவோம்னு. ஐயா, நாங்கள் பொறுமையாகத்தான் கடந்து செல்கிறோம். நேற்று கூடிய கூட்டம் கிட்டத்தட்ட இருபத்தையாயிரம் பேர் அந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் கூடின கூட்டம். ஆனால் ஆப்பநாடு மறவர் சங்கத்துக்கும் அங்கே வருகை தந்த அனைத்து தலைவர் பெருமக்கள் சொல்லை கேட்டு ஒரு துளி கூட யாருக்கும் எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் சலசலப்பில்லாத ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கிறாங்க. நல்லா தெரிஞ்சுங்க. இன்னைக்கு இந்த பொதுக்கூட்டம் நடக்குது திருப்பூர்ல. தென்னாடு மக்கள் கட்சி வருடந்தோறும் வீரமங்கை வேலுநாச்சியார் விழாவை தொடர்ந்து கடைபிடித்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதே போலதான் முக்குலத்தோர் தேசிய கழகத்தின் சார்பாக புதிய பேருந்து நிலையத்தில் வருடந்தோறும் பூலித்தேவன் விழா தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நாங்கள் இந்த விழாவை எடுத்து நடத்தி அதை சிறப்பு செய்வதற்கு அந்த நடத்துவதுதான் சிறப்பு என்று நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். கொங்கு மண்டலத்தில் தேவர் திருமகனாருக்கும் வேலுநாச்சியாருக்கும் பூலித்தேவனுக்கும் விழா எடுத்து நடத்துகிறோம் என்று சொன்னால் சாதாரண விஷயம் இல்லை. நாங்கள் எல்லாத்தையும் கடந்து எல்லா பிரச்சனைகளையும் கடந்து தான் செய்கிறோம். ஆனால் ஒரே ஒரு உறுதியாக இருக்கும், இந்த பூமி, இந்த திருப்பூர் பூமி வந்து எங்களை எல்லாம் வாழ வைத்த பூமி. இந்த பூமியில் யாரொருத்தருக்கும் இடையூறு செய்ய மாட்டோம், யாரொருத்தரையும் துன்புறுத்துவது போல் நடந்து கொள்ள மாட்டோம். அதில் உறுதியாக இருக்கும். ஏன் தெரியுமா? தேவர் திருமகனார் வழியை நாங்கள் கடைபிடிப்பவர்கள், தேவருடைய ஆன்மீகத்தை நாங்கள் கடைபிடிப்பவர்கள், தேவர் சொல்லை கடைபிடிப்பவர்கள், தேவருடைய பொன்மொழிகளை கடைபிடிப்பவர்கள். நாங்கள் வணங்கக்கூடியவர் எப்படி எப்படிப்பட்டவர், எப்பேற்பட்டவர் என்பதை பொறுத்துதான் நாங்கள் நடந்து கொண்டிருக்கிறோம். அவரை பின்தொடர்ந்து வருகிற வருகிறவர்கள் நாங்கள். நாங்கள் எந்த இடத்திலும் பொதுமக்களுக்கோ இல்லை மாற்று சமுதாயத்தையோ எந்த இடத்திலும் தீங்கு விளைவிக்கக்கூடிய வகையில் பேசியதும் இல்லை, அப்படி ஒரு சூழ்நிலையில் நடந்ததும் இல்லை. நல்லா தெரிஞ்சுக்க. மாற்று சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கு தான் ஒன்னே ஒன்று சொல்றேன். குறிப்பாக கடந்த ஒன்னாம் தேதி நெல்லையில் ஆர்ப்பாட்டம் என்ற பெயரில் தேவர் திருமகனாரையும் நேதாஜியும் பேசுகிறானே, அந்த ஒரு தனிப்பட்ட ஒரு நபருக்கு சொல்றேன், தேவர் திருமகனாரை பற்றி உனக்கு தெரியவில்லை என்று சொன்னால் அவருடைய வரலாறை படி. எத்தனை வரலாறுகள் இருக்கிறது அதை படி. அதை படித்து விட்டு நீ தேவர் திருமகனாரை பற்றி பேசுவதற்கு உனக்கு அருகதையே கிடையாது. நாங்கள் வணங்கக்கூடிய ஒரு தெய்வத்தை நீ பேசுகிறாய், அதற்கு நாங்கள் இனிமேலும் இடம் கொடுக்க மாட்டோம். எந்த இடத்தில் நீ என் சமுதாயத்தையும் என் சமுதாய தலைவர்களையும் பேசினாலும் சரி, உனக்கு கால் நூற்றாண்டு காலம் கடந்து செல்வதே கடினம் என்று என்பதை இந்த இடத்தில் நான் வன்மையாக எதிர்ப்பை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த விழாவிற்கு தலைமை தாங்கி விழாவை சிறப்பு செய்வதற்கு வருகை தந்திருக்கக்கூடிய தீரன் சின்னமலை கவுண்டர் பேரவையினுடைய மாநில பொதுச் செயலாளர் அன்பு சகோதரி ஸ்விதா யுவராஜ் அவர்களை தென்னாடு மக்கள் கட்சியின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். இந்த தேசத்திற்காக தன்னை அர்ப்பணித்த இந்த சமுதாயம், நாங்கள் அனைத்து சமுதாயத்தையும் எப்பொழுதுமே அரவணைத்து போகக்கூடிய சமுதாயம். எந்த இடத்துலையும் பாருங்க, முக்குலத்தோர் வாழ்ந்தார் என்றால் அந்த இடத்தில் பாதுகாப்பு பலம் என்பதை நிரூபிக்கக்கூடிய இந்த சமுதாயம். எந்த இடத்திலும் யாரையும் விட்டு கொடுத்து அவர்களை தள்ளிவிட்டு நாங்கள் இருப்பதற்கு தயாராக இருக்க மாட்டோம். அனைவரும் வாழ வேண்டும், அனைவரும் நலமோடு இருக்க வேண்டும். நம்மோடு பிற சமுதாயமே இருந்தாலும் அவர்களுக்கும் துணையாக இருக்கக்கூடிய சமுதாயம்தான் இந்த முக்குலத்தோர் சமுதாயம். எப்பொழுதுமே ஒரு விஷயத்தை கடைபிடிப்போம். நாங்கள் எங்க அண்ணன் தம்பியோட சமுதாயத்தை பற்றி பேசுவோம், சமுதாயத்துக்குள்ள பல பிரச்சனைகளையும் எழுப்புவோம். ஆனால் மாற்று சமுதாயத்தை இதுவரை எந்த இடத்திலாவது என் சமுதாயமோ என் சமுதாய தலைவர்களோ மேடை போட்டு பேசுனது கிடையாது. ஏன் தெரியுமா? நாங்கள் எங்க வரலாறு பேசுறதுக்கு நிறைய கிடக்கு. வரலாறு பேசணுமா? மாமன்னர் மருது வரலாறு பேசலாம். இன்னைக்கு நடக்கக்கூடிய வீரமங்கை வேலுநாச்சியார் விழா நடக்கக்கூடிய இந்த வரலாறை பேசணும்னா பத்து தலைவர்கள் வந்து பத்து மணி நேரம் பேசினாலும் பத்தாது. ஏன்னா அவ்வளவு இருக்குது. நாங்கள் எதுக்குடா மாற்று சமுதாயத்தை பற்றி பேசணும்? நீ வந்து ஒரு இடத்துல மைக்க போட்டு கண்டன ஆர்ப்பாட்டம்ன்ற பேரில் என் சமுதாயத்தினுடைய நாங்கள் தெய்வமாக வணங்கக்கூடிய தெய்வீக திருமகனாரை தவறாக சித்தரிக்கக்கூடிய எவனாக இருந்தாலும் சரி, அவனை நாங்கள் கால் நூற்று காலம் அப்புறம் பார்க்கறது கடினம். ஒரு வரலாறை திணித்து ஒரு வரலாறை பெறுவதற்கு நாங்கள் தயாரில்லை. ஏன்னு சொன்னால் என் சமுதாயத்தோட வரலாறு நிறைய இருக்கு. முக்குலத்தோர் சமுதாயம் இந்த நாட்டிற்காக, இந்த நாட்டினுடைய சுதந்திரத்திற்காக போரிட்ட மாவீரர்கள், மா மன்னர்கள், முதல் சுதந்திர போராட்ட வீரர் பூலித்தேவன் விழா, பூலித்தேவனுடைய வரலாறு இருக்கு. இப்படி எங்களுக்கு பேசுவதற்கு எங்கள் சமுதாயத்தினுடைய முன்னோர்களை நாங்கள் அவருடைய வரலாறுகளை எடுத்து பேசுவதற்கு நிறையா இருக்கு. அப்படிப்பட்ட காலகட்டத்தில் நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த விழா தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒன்பது ஆண்டு காலம் நடக்குது.
இன்றைக்கு வருகை தந்து சிறப்பு செய்வதற்கு வருகை தந்திருக்கக்கூடிய மேடையில் இருக்கக்கூடிய தலைவர் பெருமக்களுக்கெல்லாம் அவங்கெல்லாம் எங்களை எப்படி வளர்த்துருக்காங்க தெரியுமா? மாற்று சமுதாயத்தை பேசுவதை விட நம் வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கோ நம் உறவுகளுக்கோ நம் முன்னோர்களை சொல்லி வளர்ப்பதற்கு எங்களை எல்லாம் தட்டி கொடுத்து வளர்த்துருக்குறாங்க. நாங்கள் இதை படிப்பதற்கே எங்களுக்கு நேரம் இல்லை. மாற்று சமுதாயத்தையோ மற்றவர்களை பற்றி பேசுவதற்கோ எங்களுக்கு நேரமும் இல்லை, இடமும் இல்லை. நாங்கள் மற்றவர்களை சிந்திப்பதற்கே நாங்களுக்கு டைம் இல்லை. நான் அன்றாடு கற்றுக்கிற வேண்டியது என் சமுதாயம். இன்றைக்கு திருப்பூரில் இருக்கிறோம். இந்த திருப்பூரில் இருபது ஆண்டு காலமாக பயணம் செய்கிறோம். எங்களை வாழ வைத்த இந்த மண்ணிற்கு என்றாவது ஒரு நாள் திருப்பூரில் முக்குலத்தோர் சமுதாயத்தின் சார்பில் இடையூறு என்று ஏற்பட்டிருக்கிறதா? நாங்கள் யாருக்கு இடையூறு ஏற்பட ஏற்படுத்தவே விடவும் மாட்டோம், ஏற்படுத்தவும் மாட்டோம். இங்கே இருக்கக்கூடிய அனைத்து சமுதாயத்தையும் உறவு முறைகளாகவும் நாங்கள் அனைவரையும் அரவணைத்து செல்லக்கூடிய உறவுகளாகத்தான் நாங்கள் நினைப்போமே தவிர யார் ஒருத்தர்கிட்ட பழகுனாலும் நீ என்ன சமுதாயம்னு கூட கேட்க மாட்டோம். அவங்க வேணால் எங்களை தெரிஞ்சுக்கிடுவாங்க. ஏன்னா எனி டைம் தேவர் திருமகனாரை பாக்கெட்டில் வச்சுட்டு நாங்கள் போகும் இடம் வரும் இடம் எல்லாம் இருக்கும்போது எங்களை அவங்க எளிதாக தெரிஞ்சுக்கிடுவாங்க. ஆனால் நாங்கள் யாரு கூட பழகுனாலும் நீ என்ன சமுதாயம்னு கூட கேட்காமல் அவங்களுக்கு என்றைக்கும் துணை நிற்கக்கூடிய இந்த சமுதாயம்தான் முக்குலத்தோர் சமுதாயம். அப்படிப்பட்ட சமுதாயத்தை ஒருவன் தனிப்பட்ட முறையில் தாக்கி பேசுவது இப்படி தொடர்ந்து நீடித்து கொண்டே இருந்தால் தமிழ்நாட்டில் இன்னொரு சூழ்நிலையை உருவாக்கக்கூடாது என்பதுதான் எங்களோட விருப்பம். அப்படி ஒரு சூழ்நிலையை உருவாக்கி விடாதீர்கள். நாங்களெல்லாம் பல இடங்களை கடந்து பல போராட்டங்களை கடந்து இந்த சமுதாயத்தினுடைய இளைஞர்களை நல்வழிப்படுத்த வேண்டும். தவறான ஒரு எண்ணோட்ட எண்ணங்களில் இருக்கக்கூடிய இளைஞர்களை கூட எங்களோடு சேர்ந்து பயணிக்க சொல்லி பாருங்க. நாங்கள் சொல்கிற கருத்திலே என் கூட வரமாட்டான். என் கூட எல்லாம் சுத்தமாக எந்த ஒரு தவறு செய்கிறவங்க கூட என் கூட வரமாட்டான். ஏன் தெரியுமா? நான் அவனுக்கு பாடம் நடத்திக்கிட்டே இருப்பேன். திருப்பூர் மண் வந்து நம்மளை வாழ வச்ச மண். இந்த மண்ணில் யார் ஒருத்தருக்கும் இடையூறு பண்ணுறதே எனக்கெல்லாம் பிடிக்காது. தேவர் திருமகனாரை நாம் எந்த இடத்தில் பெருமையாக சேர்க்க வேண்டுமோ அந்த இடத்தில் பெருமை சேர்க்க வேண்டும். ஆனால் தன் பாக்கெட்டுக்குள் தேவர் திருமகனாரை வைத்துக்கொண்டு மற்றவர்களுக்கு இடையூறாகவும் இந்த சமுதாயத்தை மற்றவர்கள் குறை சொல்வதற்கு அளவுக்கு நடந்து கொள்ளக்கூடாது என்பதுதான் நான்லாம் சொல்லி வளர்த்துக்கிட்டு இருக்கிற விதம், என்னோடு பயணிக்கக்கூடியவர்களுக்கு சொல்லக்கூடிய அறிவுரை.
நமக்காக வாழ்ந்த தெய்வத்துகளை நாம் வணங்கும் போது அவர்கள் கடைபிடித்த நூறு பர்சன்டேஜை கடைபிடிக்க முடியலைனாலும் இருபத்தஞ்சு பர்சன்டேஜை கடைபிடிக்கணும். ஏன் தெரியுமா? இந்த சமுதாயத்திற்கு கிடைத்த நம் முன்னோர்கள் மாறி, போராட்ட வீரர்கள் மாறி, மாமன்னர் மருது சகோதரர்கள் மாற்றி, வேலுநாச்சியார் பூலித்தேவன் மாறி மற்ற சமுதாயத்திற்கு கிடைப்பது மிக அரிதாக இருக்கிறது. நம் முன்னோர்களுக்கு வருடந்தோறும் விழா எடுக்கிறோம். வருடத்தில் கிட்டத்தட்ட எட்டு விழா இருக்குது நம்ம சமுதாயத்தோட விழா. தேவர் ஜெயந்தி விழா, மாமன்னர் மருது சகோதரர் விழா, பூலித்தேவன் விழா, வேலுநாச்சியார் விழா, மூக்கையாத்தேவர் விழா, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ்க்கு விழா, இப்படி கிட்டத்தட்ட ஒரு எட்டு விழா இருக்குது. கடந்த எட்டு மா மாத காலங்களில் எட்டு இடத்துக்கும் ஒவ்வொரு தலைமையும் சேர்ந்து தன்னோட புகழஞ்சலி மாலை செய்து மரியாதை செய்து அந்த வழிமுறைகளை பின்பற்றி கொண்டிருக்கோம். அப்படிப்பட்ட நாம திருப்பூரில் எப்படி இருக்க வேண்டும், நம்மளோடு பயணிக்கக்கூடியவர்களை எப்படி வழிவகை செய்ய வேண்டும் என்பதெல்லாம் நம்ம சிந்தனை. ஆனால் மாற்று சமுதாயத்தைச் சேர்ந்த ஒருவன் அவனுக்கு தனிப்பட்ட முறையில் விரோதம் இருந்தால் தனிப்பட்டு பேசுவதற்கு தைரியம் எப்படி வந்தது? இந்த காவல்துறையை தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் வழக்கு கொடுத்திருக்கிறோமே, ஒருவனை கைது செய்வதற்கு நீங்கள் இத்தனை காலகட்டங்கள் காலம் தாழ்த்துகிறீர்களே, ஏன் உங்களுக்கு அந்த துணிவில்லையா? ஏன் உங்களுக்கு அந்த நெஞ்சுறுத்தம் இல்லையா? அவன் தனிப்பட்ட ஒருவன் என்பதை நீங்கள் மறந்து விட்டீர்களா? நாங்கள் ஒன்றும் ஒட்டுமொத்த அந்த சமுதாயத்தை குறை கூறவில்லை. தனிப்பட்ட ஒருவனுக்காகத்தான் நாங்கள் நேற்று ஆப்பு நாட்டில் போராட்டம் நடத்தினோம். எல்லாரும் சொல்றாங்க இந்த சமுதாயமே அந்த சமுதாயத்தை எதிர்த்து தான் நேற்று போ ஏய் நல்லா தெரிஞ்சுக்க, நேற்று வந்து கூடின கூட்டத்தில் எத்தனையோ என் சமுதாய தலைவர்கள் இருந்திருப்பாங்க, எத்தனையோ இளைஞர்கள் இருந்திருக்காங்க, ஆயிரக்கணக்கில் பத்தாயிரம் நாச்சியார்கள் இருந்தாங்க. யாராவது ஒருத்தர் இடத்துல ஒரு தவறான மற்ற சமுதாயத்தை குறிப்பிட்டு பேசுவதற்கு ஒரு எண்ணம் கூட இல்லை. ஆனால் நாங்கள் போராட வேண்டியது எதுக்காக? அவன் தனிப்பட்ட ஒருவனை அவனை கைது செய்ய வேண்டும் என்பதுதான் நாங்கள் போராட்டம் நடத்தினோம். இப்படிப்பட்ட கூட்டம் இருந்தும் எந்த ஒரு இடத்திலும் எந்த நிகழ்வுகளும் நடக்காத அளவிற்கு நாங்கள் நடந்துக்கிட்டோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையைத்தான் நாங்கள் விரும்புகிறோம். இந்த விழா மிகவும் சீரோடும் சிறப்போடும் வருடந்தோறும் நடைபெற வேண்டும். வருடந்தோறும் வீரமங்கை வேலுநாச்சியார் விழாவை தென்னாடு மக்கள் கட்சி சிறப்போடு நடத்த வேண்டும். இந்த விழாவிற்கு முக்குலத்தோர் தேசிய கழகம் என்றைக்கும் துணை நிற்போம் என்று சொல்லிக்கொண்டு இங்கே மேடையில் இருக்கக்கூடிய அனைத்து தலைவர் பெருமக்களையும் இந்த விழாவினை சிறப்பு செய்வதற்கு வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து பொறுப்பாளர்களையும் இருகரம் கூப்பி நன்றியினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
விட்டா அண்ணா பத்து மணி.